அதில் அது யார் பண்ணாலும் தப்புங்க.
ம்
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களாம் நீட் எழுத போகிறதில்ல, அவங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிடுவாங்க.
ம்
ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் மாணவர்கள் அது வந்து ஏற்புக்கூடியதாக இல்லை. எத்தனையோ டெஸ்ட்டு மத்திய அரசாங்கம் வைக்கிறது, ஆனால் இது போன்ற இதெல்லாம் அடாவடித்தனம் அது செய்கிறதல்ல.
ம் ம்
ஆகவே இது வந்து ஒரு அரசாங்கத்திற்கு கெட்ட பேரை கொடுக்கும், அவ்வளோதான். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி.
ஓகே, நீட் விஷயத்தில் தொடர்ச்சியாக இந்த முறை ஜெயிச்சா நாங்கள் பண்ணுறோன்ற அதே ஒரு விஷயத்தை தான் திமுக கையில் எடுக்குது. இல்லைன்னா மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்தால் நாங்கள் விளக்குவோம்னு சொல்லி நீட்டை உண்மையாலேயே விளக்க முடியுமா? ஒருவேளை அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்குது இந்த நீட் விஷயத்தை?
அதிமுக நிலைப்பாடே விட்டுருங்க, திமுக நிலைப்பாடை கேளுங்க.
ம்
ஆளுகிற அரசு நீங்கள் தானே. 4 ஆண்டு காலம் 400 ஆண்டு காலம் செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம் நீங்கள் தானே சொல்கிறீங்க. நீங்கள் செஞ்சது என்ன? உச்சநீதிமன்றத்தில் அண்மையில் பெற்ற ஆளுநருக்கு எதிரான அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பும் மத்திய அரசு மேல்முறையீடு போயிருக்கு. காரணம், இம்யூனிட்டி பவர் என்று சொல்லுவாங்க. ஜனாதிபதியவோ மாநில ஆளுநரையோ நாம் வழக்கு தொடுக்க முடியாது. அந்த வழக்கின் உத்தரவாதத்தில் மத்திய அரசு as soon as possible அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக கால நிர்ணயத்தை வச்சிருக்குது.
ம்.
அது இனிமேலுக்கு எங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, மேல்முறையீடு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்ததை தவிர